சிட்டிசன் மீடியா, இது உண்மையின் தேடல்.
எங்களுடைய சிட்டிசன் மீடியாவுடைய ஏழாவது ஆண்டு நிறைவினை முற்றி எங்களுடைய சகோதரர் ஒரு குரல் வளத்திலே முன்னணி சிறந்த அறிவிப்பாளர், அவருக்கும் நாங்கள் இந்த கெப்பினை வழங்குவதற்காக சிட்டிசன் மீடியாவுடைய ஏழாவது எனிவர்சனுடைய தொப்பியினை தற்போது எங்களுடைய உரையர் உறுப்பினர்களால் வழங்கி வைக்கப்பட இருக்கிறது.
சிட்டிசன் மீடியா நேயர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் ஏழு ஆண்டுகள் வெற்றிகரமாக இந்த பயணத்தை தொடர்ந்திருக்கிறீர்கள். எதிர்வரும் காலங்களில் மருதமுனை உங்களுடைய பிரதான தலை, இந்த ஊர் இந்த ஊர் உங்களுடைய பிரதான தலைமையகமாக இருக்கிறது. இங்கிருந்து கொண்டு மக்களோடு இணைந்த வகையில் நீங்கள் இவ்வாறான நிகழ்ச்சிகளை படைப்பதற்கு மக்கள் ஒன்று கூடுகிற இடங்களில் உங்களுடைய சமூக வலைத்தளத்தோடாக மக்களுக்கு கருத்துக்களையும் அதில் தகவல்களை பகிர்ந்து கொள்வதும் உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்களுடைய ஏழு ஆண்டுகள் இன்னும் எழுபது ஆண்டுகள் தொடர வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
சிட்டிசன் மீடியா இந்த அன்பளிப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உங்களுக்கும் உங்களுடைய ஊடக குழுமத்தில் இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் மேலும் மேலும் முன்னேறி அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வேண்டும். சமூகத்திற்கு நல்லதொரு ஊடகமாக நீங்கள் செயற்பட வேண்டும். சமூகத்தினுடைய நன்மைக்காக அது பயன்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி இன்ப சகோதரர் அவர்களே, நன்றி.
நன்றி. எங்களுடைய சகோதரர் இர்பான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.